என் பெயர் ரியா. எனக்கு இப்போது இருபது வயது. என் அம்மா ஒரு மிகவும் அன்பான பெண்மணி. அவர் வீட்டை எப்பொழுதும் மகிழ்ச்சியால் நிரப்பி வைத்திருப்பார். ஆனால் எனக்கு பத்து வயது இருந்தபோது ஒரு விபத்தில் அவர் எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அன்றிலிருந்து வீடு அமைதியாகிவிட்டது. என் அப்பா பெயர் ராஜேஷ். அவர் ஒரு சாதாரண அரசாங்க வேலையில் இருக்கிறார். அவர் மிகவும் கடின உழைப்பாளி. ஆனால் அம்மாவின் பிரிவுக்கு பிறகு அவர் தனிமையாகிவிட்டார். நான் சிறியவள், பள்ளிக்கு சென்று வந்தேன். ஆனால் வீடு திரும்பி பார்த்தால் அப்பா சோகமாக அமர்ந்திருப்பார். அவர் என்னை கவனித்து கொண்டார். ஆனால் அவரது சொந்த வாழ்க்கை அப்படியே சதம்பித்து விட்டது போல இருந்தது. சில வருடங்கள் இப்படியே ஓடின. அப்பா மீண்டும் திருமணம் செய்து கொள்வது பற்றி ஒருபோதும் நினைக்கவில்லை. ஆனால் குடும்பத்தினர் தனியாக இருப்பது சரியில்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். இறுதியாக எனக்கு இருபது வயதான போது அப்பா ஒரு முடிவெடுத்தார். அவர் தனது பழைய நண்பர்களுள் ஒருவரான சுனிதா ஆண்டியை திருமணம் செய்து கொண்டார். சுனிதா ஆண்டியும் விதவைதான். ஒரு நோயால் அவரது கணவர் இறந்துவிட்டார். அவர்களுடன் அவரது மகன் இருந்தான். பெயர் ஆரவ். ஆரவ் என்னை விட இரண்டு வயது இளையவன். அதாவது இப்போது அவனுக்கு பதினெட்டு வயது. அவன் கல்லூரியில் படித்து வருகிறான். இன்ஜினியருக்கு தயாராகி கொண்டிருக்கிறான். அப்பா திருமணம் பற்றி பேச தொடங்கியதை சொன்னபோது நான் கொஞ்சம் பயந்தேன். புதிய அம்மா, புதிய தம்பி எல்லாம் விசித்திரமாக இருந்தது. ஆனால் அப்பா மகிழ்ச்சியாக இருந்தார். அவரது மகிழ்ச்சிக்காக நான் சம்மதம் சொன்னேன். திருமணத்திற்கு பிறகு நாங்கள் அனைவரும் ஒரே வீட்டில் வாழ ஆரம்பித்தோம். எங்கள் வீடு கோயம்புத்தூரில் உள்ள ஒரு சிறிய குடியிருப்பு பகுதியில் உள்ளது. அங்கு அக்கம் பக்கத்தினர் அனைவருக்கும் ஒருவரை ஒருவர் தெரியும். சுனிதா ஆண்டி, இவரை இப்போது நான் அம்மா என்று அழைக்கிறேன். அவர் மிகவும் நல்லவர். அவர் வீட்டை பார்த்து கொள்கிறார், சமைக்கிறார், மேலும் என்னை தன் சொந்த மகள் போலவே கருதுகிறார். ஆனால் ஆரவ் அவன் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தான். முதல் சந்திப்பில் அவன் வெட்கப்படுபவனாக தெரிந்தான். உயரமானவன், வெள்ளையான நிறம் மற்றும் கண்களில் ஒருவித குறும்பிருந்தது. அவன் என்னை பார்த்து சிரித்தான். ஆனால் அதிகம் பேசவில்லை. நேரம் எடுக்கும் என்று நான் நினைத்தேன். இப்போது வீட்டில் நான்கு பேர் இருந்தோம். அப்பா, அம்மா, நான் மற்றும் ஆரவ். வாழ்க்கை மெதுவாக சகஜ நிலைக்கு திரும்ப ஆரம்பித்தது. முதல் சில நாட்கள் விசித்திரமாக இருந்தன. நான் என் அறையில் தனியாக படுத்து தூங்குவேன். ஆனால் இப்போது ஆரவின் அறை என் அறைக்கு பக்கத்தில் இருந்தது. இரவு நேரங்களில் சில சமயங்களில் நான் விழித்துக் கொள்வேன். அவன் என்ன செய்து கொண்டிருப்பான் என்று யோசிப்பேன். காலையில் எழுந்தால் அவன் உடற்பயிற்சி கூடத்திலிருந்து வருவான். குட் மார்னிங் அக்கா என்று அவன் சொல்வான். ஆனால் அவனது குரலில் ஒருவித விசித்திரமான இனிமை இருக்கும். நான் சிரித்துக்கொண்டே பதிலளிப்பேன். ஆனால் மனதில் ஒரு குழப்பத்தை உணர்ந்தேன். இந்த மாற்றான் தாய் தம்பி உறவு இவ்வளவு எளிதானதாக இருக்குமா? நான் ஒருபோதும் தம்பியை பார்த்ததில்லை. அதனால் இதெல்லாம் புதிதாக இருந்தது.
திருமணமாகி ஒரு மாதத்திற்கு பிறகு எல்லாம் சாதாரணமாகியது. அப்பா அலுவலகம் செல்வார், அம்மா வீட்டை கவனிப்பார். நானும் ஆரவும் கல்லூரிக்கு செல்வோம். மாலையில் எல்லோரும் வீடு திரும்பும்போது இரவு உணவு மேசையில் பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஆரவ் அதிகம் பேசுபவன் இல்லை. ஆனால் சில சமயங்களில் அவன் என்னை பார்த்து சிரிப்பான். ஒரு நாள் மாலையில் நான் சமையல் அறையில் அம்மாவுக்கு உதவி செய்து கொண்டிருந்தேன். ஆரவ் தண்ணீர் குடிப்பதற்காக உள்ளே வந்தான். அவனது டி ஷர்ட் ஈரமாக இருந்தது. ஒருவேளை வெளியில் விளையாடிவிட்டு வந்திருக்கலாம். ரியா, இன்று கல்லூரி எப்படி இருந்தது என்று அவன் கேட்டான். என் பக்கம் பார்த்தான். அவனது கண்களில் ஒருவித ஒளி இருந்தது. அது என்னை சற்று சங்கடப்படுத்தியது. சாதாரணமாக இருந்தது என்று நான் சொன்னேன். தம்பி, உன் கல்லூரி எப்படி இருந்தது என்று நான் கேட்டேன். அவன் சிரித்தான். தம்பி சொன்னான், கல்லூரி வேண்டாம், இப்பதான் அறிமுகமாக வேண்டியிருக்கிறது என்று அவன் சொன்னான். அவனது பேச்சில் ஒரு கேலி இருந்தது. ஆனால் அவன் என்னிடம் அருகில் வர முயற்சிக்கிறான் என்பதை நான் உணர்ந்தேன். அந்த இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை. அறையின் சுவர் மெல்லியதாக இருந்தது. ஆரவ் தன் அறையில் பாட்டு கேட்பதை என்னால் கேட்க முடிந்தது. மெல்லிய குரலில் ஒரு காதல் பாடல். ஒருவேளை அவன் ஏதோ ஒரு பெண்ணை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் அடுத்த நாள் காலையில் அவன் எனக்காக தேநீர் கொண்டு வந்தான். அக்கா, இதோ எடுத்துக்கொள். அம்மா உனக்கு காலையில் தேநீர் குடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் தேநீரை வாங்கினேன். அப்போது அவனது கை என் கைகளை தொட்டன. ஒரு நொடிக்கு எனக்கு இதயம் படபடத்தது. ஆனால் நான் என்னை சமாளித்துக் கொண்டேன். இது சாதாரணம்தான் என்று நான் நினைத்தேன். மெல்ல மெல்ல எங்கள் பேச்சுக்கள் அதிகரிக்க ஆரம்பித்தன. மாலையில் அவன் என் படிப்புக்கு உதவுவான். அவன் கணிதத்தில் நன்றாக இருந்தான். நான் பலவீனமாக இருந்தேன். அவன் என் அருகில் உட்கார்ந்து புத்தகத்தை திறந்து எனக்கு புரிய வைப்பான். அவனது மூச்சு என் மேல் படும். நான் சற்று பின்னால் நகர்வேன். என்ன ஆச்சு ரியா, பயப்படுகிறாயா என்று அவன் கேலி செய்வான். நான் சிரிப்பேன். இல்லை, சும்மாதான். ஆனால் உள்ளுக்குள் ஒருவித விசித்திரமான பதட்டம் இருக்கும். அவன் ஒரு நண்பனைப் போல மிகவும் அக்கறை காட்டுபவனாக இருந்தான். ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்தது. நான் கல்லூரியிலிருந்து நனைந்து திரும்பி வந்தேன். ஆரவ் என்னை பார்த்தான். உடனே துண்டை கொண்டு வந்து கொடுத்தான். சீக்கிரம் தலையை துடைச்சிக்கோ, இல்லனா சளி பிடிச்சிக்கும் என்றான். அவன் என் அறைக்கு வெளியேயே காத்து கொண்டிருப்பவன் போல நின்றிருந்தான். நான் வெளியே வந்தபோது அவன் சிரித்தான். இப்போது நன்றாக இருக்கிறாயா? அவனது பாராட்டுகளில் ஒரு ஆழம் இருந்தது. அது என்னை சிந்திக்க வைத்தது. காலம் கடந்து சென்றது. இப்போது நாங்கள் வீட்டில் அதிக நேரம் ஒன்றாக செலவிட்டோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து படம் பார்ப்போம். ஆரவ் எப்பொழுதும் என் பக்கத்தில் உட்காருவான். பாப்கார்ன் கிண்ணம் எங்கள் நடுவில் இருக்கும். சில சமயங்களில் எங்கள் கண்கள் மோதிக்கொள்ளும். திரைப்படத்தில் ஏதேனும் காதல் காட்சி வந்தால் அவன் என் பக்கம் பார்ப்பான், ஏதோ சொல்ல விரும்புபவன் போல. ஆனால் அவன் அமைதியாக இருப்பான். ஒரு நாள் நாங்கள் பொருட்களை வாங்க கடைக்கு சென்றோம். அம்மாவும் அப்பாவும் முன்னால் சென்றார்கள், நாங்கள் பின்னால். ஆரவ் என் கையை பிடித்தான். சாலையை கடக்க வேண்டும், கவனமாக என்றான். அவனது கை சூடாக இருந்தது. நான் கையை விடுவிக்க முயற்சிக்கவில்லை. கடையில் அவன் எனக்காக ஒரு பிரேஸ்லெட் வாங்கினான். இது உனக்காக அக்கா, ராக்கிக்காக பயிற்சி என்று அவன் சிரித்தான்.
ஆனால் அவனது கண்களில் ஒருவித ஒளி இருந்தது. ராக்கி என்ற பெயரை கேட்டு நான் திடுக்கிட்டேன். ராக்கி பண்டிகை வரவிருந்தது. நான் ஒருபோதும் ஒரு தம்பிக்கு ராக்கி கட்டியது இல்லை. ஆரவ் சொன்னான், இந்த முறை நீ எனக்கு கட்டுவாய், நான் உனது தம்பி அல்லவா? ஆனால் அவனது குரலில் ஒரு கேள்வி இருந்தது, தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொள்வது போல. அன்று இரவு நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், அவன் உண்மையிலேயே தம்பியாக உணர்கிறானா அல்லது வேறு ஏதேனுமா? அடுத்த நாள் காலையில் அவன் உடற்பயிற்சி கூடத்திலிருந்து திரும்பி வந்து என்னை பார்த்தவுடன் நின்றான். ரியா, இன்று மாலை பூங்காவுக்கு போகலாமா? பேசலாம் என்றான். நான் சம்மதித்தேன். பூங்காவில் நாங்கள் ஒரு பெஞ்சில் அமர்ந்தோம். அவன் என் வாழ்க்கையை பற்றி தொடர்ந்து விசாரித்தான், என் கனவுகளை பற்றி. அவனது கண்கள் என் கண்களை உற்று பார்த்து கொண்டிருந்தன. காற்றில் ஒரு குளிர்ச்சி இருந்தது. அவன் என் அருகில் நகர்ந்து வந்தான். குளிராக இருக்கிறதா என்று அவன் கேட்டான். நான் இல்லை என்று சொன்னேன். ஆனால் என் இதயம் வேகமாக துடித்தது. வீட்டிற்கு திரும்பி நான் என் நாட்குறிப்பில் எழுதினேன், ஆரவ் மிகவும் நல்லவன், ஆனால் சில சமயங்களில் அவன் எதையோ மறைப்பது போல் உணர்கிறேன். அம்மா ஒரு நாள் சொன்னார், ரியா, ஆரவ் உன்னை மிகவும் நேசிக்கிறான், நீ அவனுடைய அக்கா என்று அவன் சொல்கிறான். ஆனால் ஆரவ் இரவில் என் அறைக்கு வெளியே நின்றிருப்பதை நான் பார்த்தேன், கேட்பது போல. அவன் தனிமையாக உணர்கிறானா என்று நினைத்தேன். பிறகு ராக்கி நாள் வந்தது. வீட்டில் உற்சாகம் இருந்தது. அம்மா பூஜை ரூமை அலங்கரித்திருந்தார். நான் புதிய உடை அணிந்திருந்தேன். ஆரவும் சூட்டில் தயாராக இருந்தான். அவன் என் முன் அமர்ந்தான். நான் அவனது மணிக்கட்டில் ராக்கி கட்டினேன். அவனது கண்களில் மகிழ்ச்சி இருந்தது, ஆனால் ஒரு சோகமும் இருந்தது. நன்றி அக்கா, இப்போது நீ என் உண்மையான சகோதரி என்று அவன் சொன்னான். எனக்கு ஒரு பரிசை கொடுத்தான், ஒரு நெக்லஸ். இது உனக்காக, எப்போதும் அணிந்திரு என்றான். நான் அதை அணிந்தேன். ஒரு கணம் நேரம் நின்றது போல் இருந்தது. ஆனால் பிறகு எல்லோரும் சிரிக்க ஆரம்பித்தார்கள். ராக்கிக்கு பிறகு எங்கள் அன்பு இன்னும் ஆழமாக தொடங்கியது. அவன் என்னை கல்லூரியில் கொண்டு போய் விடுவான். திரும்பி வரும்போது ஐஸ்கிரீம் வாங்குவான். உனக்கு சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்கும் அல்லவா என்பான். அவனுக்கும் தெரிந்திருந்தது. ஒரு மாலை நாங்கள் மாடியில் உட்கார்ந்து நட்சத்திரங்களை பார்த்தோம். ரியா, நீ இல்லாமல் வாழ்க்கை முழுமையற்றதாக தெரிகிறது என்றான். அவனது குரல் கனமாக இருந்தது. ஏன் என்று நான் கேட்டேன். அவன் சொன்னான், என்னுடன் சிரிக்க, கேலி பேச, ராக்கி கட்ட ஒரு சகோதரி தேவை. ஆனால் அவனது கண்களில் வேறு ஏதோ இருந்தது, அவன் போராடுவது போல. ஒரு நாள் கல்லூரியில் இருந்து திரும்பி வந்தபோது நான் ஆரவ் சோகமாக அமர்ந்திருப்பதை கண்டேன். என்ன ஆச்சு என்று நான் கேட்டேன். ஒன்றுமில்லை, கல்லூரியில் ஒரு பெண் இருக்கிறாள் என்று அவன் சொன்னான். நான் அதிர்ச்சியடைந்தேன். அவன் யாரையாவது காதலிக்கிறானா? ஆனால் அவன் சிரித்தான். சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீ இருக்கிறாய் அல்லவா என்னுடன் பேச என்றான். ஆனால் என் மனதில் கேள்விகள் இருந்தன. சில மாதங்களுக்கு பிறகு அப்பாவுக்கு பணியிட மாற்றம் ஏற்பட்டது. அவர் ஒரு வாரத்திற்கு வெளியூர் சென்றார். வீட்டில் அம்மாவும் நானும் ஆரவும் மட்டுமே இருந்தோம். இரவில் அம்மா சீக்கிரம் தூங்கி விடுவார். நானும் ஆரவும் டிவி பார்ப்போம். ஒரு இரவு திகில் படம் போட்டோம். நான் பயந்து போனேன். அவன் என் கையை பிடித்து கொண்டான். பயப்படாதே, நான் இருக்கிறேன் அல்லவா என்றான்.
படம் முடிந்ததும் அவன் என்னை கூட்டி சென்று என் அறை வரை விட்டுவிட்டு வந்தான். வாசலில் நின்று சொன்னான், குட் நைட் ரியா, கனவுகளில் சந்திப்போம் என்று சொன்னான். நான் கதவை மூடினேன். ஆனால் என் மனம் அதை ஏற்கவில்லை. இது சாதாரணமானதா? அடுத்த நாள் காலையில் அவன் காலை உணவை செய்து கொண்டு வந்தான். உனக்காக ஸ்பெஷல். நாங்கள் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டோம். அவன் அக்கறையுடன் என் தட்டில் அதிகமாக போட்டான். மாலையில் நாங்கள் தோட்டத்தில் நடந்தோம். அவன் ஒரு பூவை பறித்து என் கூந்தலில் வைத்தான். நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய் என்றான். அவனது பாராட்டை கேட்டு நான் வெட்கப்பட்டேன். ஆனால் பிறகு ஒரு தம்பியும் பாராட்டலாமே என்று நினைத்தேன். ஒரு நாள் எங்களுக்குள் சண்டை வந்தது. நான் அவனது புத்தகத்தை தவறுதலாக கீழே போட்டுவிட்டேன். அவன் கோபமடைந்தான். ரியா, கவனமாக இருக்க மாட்டியா என்று திட்டினான். நான் அழ ஆரம்பித்தேன். அவன் உடனே வந்து என்னை சமாதானம் செய்தான். மன்னிக்கவும் அக்கா, நான் அப்படிப்பட்டவன் இல்லை. அவன் என்னிடம் அன்பாக பேசுவது இப்போது பழக்கமாகிவிட்டது. ஆனால் ஒவ்வொரு முறையும் வேறு ஏதோ நடக்கப் போகிறது போல உணர்ந்தேன். காலம் செல்ல செல்ல ஆரவ் மாறினான். அவன் அதிக நேரம் என்னுடனேயே செலவிட்டான். இரவில் சில சமயங்களில் அவன் என் அறைக்கு வருவான். தூக்கம் வரவில்லை, பேசலாமா என்பான். நாங்கள் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருப்போம். அவனது குழந்தை பருவ கதைகள், என்னுடையவை எல்லாம் பேசுவோம். அவன் என் கண்களை பார்த்து கொண்டே இருப்பான். ஒரு இரவு மின்சாரம் தடைப்பட்டது. இருட்டாக இருந்தது. அவன் மெழுகுவர்த்தி கொண்டு வந்தான். பயப்படாதே என்றான். நாங்கள் தரையில் அமர்ந்தோம். மௌனமாக அமர்ந்திருந்தோம். காற்றில் ஒரு அமைதி இருந்தது. ஆனால் இதய துடிப்பு வேகமாக இருந்தது. அடுத்த நாள் அவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. நான் அவனை கவனித்து கொண்டேன். தலையில் துணி வைத்தேன். மருந்து கொடுத்தேன். அவன் என் பக்கம் பார்த்தான். நீதான் என் சிறந்த சகோதரி என்றான். ஆனால் அவனது புன்னகையில் ஏதோ மறைந்திருந்தது. உடல்நிலை சரியானதும் அவன் என்னை கூட்டி சென்று பைக்கில் சுற்றினான். நான் பின்னால் அமர்ந்து அவனது கையை பிடித்து கொண்டேன். காற்றில் என் கூந்தல் பறந்தது. உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதா என்று அவன் கத்தினான். ஆமாம், ரொம்ப. பிறகு ஒரு வருடம் கலந்தது. இப்போது நாங்கள் பிரிக்க முடியாதவர்களாகிவிட்டோம். ஆனால் ஆரவில் ஒரு மாற்றம் வந்தது. அவன் சொல்வான், ரியா, எனக்கு என்னுடன் சிரிக்க, விளையாட, ராக்கி கட்ட ஒரு உண்மையான சகோதரி தேவை. கேலி செய்ய. அவன் தனிமையாக இருக்கிறான் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஒரு நாள் அவன் என் அருகில் வந்து அழுது விட்டான். அம்மாவை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை, இப்போது நீ இருக்கிறாய் என்றான். நான் அவனை சமாதானம் செய்து, நான் இருக்கிறேன் அல்லவா? ஆனால் அவ்வப்போது அவன் என் அருகில் வந்தான், ஏதோ சொல்ல விரும்புபவன் போல. ஒரு மாலை மாடியில், ரியா, நாம் மாற்றான் தாய் தம்பியாக இல்லாவிட்டால் என்று அவன் நிறுத்திவிட்டான். என்ன என்று நான் கேட்டேன். அவன் சிரித்தான். ஒன்றுமில்லை, சும்மாதான் என்றான். இறுதியாக தீபாவளி வந்தது. வீடு அலங்கரிக்கப்பட்டது.
ஆரவ் சொன்னான், இந்த முறை நாம் சகோதர சகோதரியாக கொண்டாடுவோம். நாங்கள் பட்டாசுகளை வெடித்தோம், சிரித்தோம். இரவு அவன் என்னிடம் வந்தான். ரியா, நீ என்னுடைய உண்மையான சகோதரியாக இருப்பாயா? நான் ஆம் என்றேன். அவன் ஒரு ராக்கி போன்ற பிரேஸ்லெட்டை எனக்கு கொடுத்தான். இப்போது நாம் உண்மையான அக்கா தம்பி. ஆரவுக்கு ஒரு சகோதரி தேவைப்பட்டாள். சிரிப்பு, கேலி, ராக்கி எல்லாமே. நான் அவனுக்கு அதை கொடுத்தேன். எங்கள் உறவு இப்போது புனிதமானது. எந்த குழப்பமும் இல்லை. வாழ்க்கை மகிழ்ச்சியாகிவிட்டது. எனவே நண்பர்களே, இதுதான் ரியா மற்றும் ஆரோவின் கதை. மாற்றாந்தாய் உறவில் தொடங்கி உண்மையான சகோதர சகோதரியின் அன்பு வரை சென்ற ஒரு உறவு. வாழ்க்கையில் பலமுறை உறவுகள் நம்மை குழப்பத்தில் ஆழ்த்துகின்றன. ஆனால் அன்பு மற்றும் நம்பிக்கை ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலாக மாறுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவை லைக் செய்யுங்கள். நன்றி.